அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கு மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதனில் வழங்கியதாகவும் இரண்டு தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிவாசலும் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிளர்ச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கிறது இந்த செய்திட்டு அது அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா என்ற மகள் அவருடைய தாய்தாப்பன் எனக்கு தெரியும் வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரசு கடிதம் மட்டும் கேட்டவன் அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபாரசு கடிதம் ஒன்று கொடுத்துறான் இவ எனக்கு தெரியும் தாய்தாப்பனை தெரியும் இவ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறான் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினா ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை அதே மாதிரி எத்தனையோ விஷயமாக ஆக்கள் வந்தால் பின்னணியை அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்சாக்களோன் பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம் அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை இனி இருந்து என்னோ விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கினா அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படி நான் செய்கிற ஆளும் இல்லை ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேள்றதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலேருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்குறார்கள் அதெல்லாம் என்னை எதுவும் செய்யாது